காதலன் காதலிக்கும் கணவன் மனைவிக்கும் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஈஸியான மெத்தட் தான். உடனே கால் பண்ணுவாங்க. உங்களுக்கு கால் பண்ணணும் அப்படி அவங்க வந்து திடீர்னு எனக்கு என் காலே எடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன என்னை பேசவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த ரிஸ்ட்னு சொல்லக்கூடிய மணிக்கட்டுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு சிகப்பு கலர் பெண்ணால ஃபைவ் ஃபோர் ஒன் அப்படின்னு எழுதிக்கணும். ஃபைவ் ஃபோர் ஒன்னு எழுதிக்கலாம் ஒரு சிகப்பு கலர் பேனாவினால். அதுக்கப்புறம் ஒரு சின்ன வெள்ளை கலர் பேப்பர் எடுத்துக்கிட்டு அவங்க பெயரை எழுதுங்க. எழுதிட்டு அதுக்கு கீழே ஃபைவ் ஃபோர் ஒன்னு எழுதிட்டு மேலே எந்த பக்கம் லெஃப்ட் சைட் போட்டாலும் ஓகே தான், ரைட் சைட் போட்டாலும் ஓகே தான், ஒன் ஒன் செவன் சிக்ஸுங்கிற ஒரு கோடையும் எழுதிட்டு அழகாக உள்புறமாக நமக்கு இப்படி மடித்து மூணு மடிப்பு மடித்து நம்ம ஃபோன்லேயோ ஃபோனில் போட்டு வச்சுக்கலாம், ஃபோன் கவரில் போட்டு வச்சுக்கலாம். கண்டிப்பாக கால் பண்ணுவாங்க உங்கள் லவர்.